Hi friends, welcome back to Devi's diary. நூக்கலை வச்சு என்ன பண்ணலான்னு யோசிக்கிறீங்களா? அப்போது இந்த ரெசிபி உங்களுக்கு தான். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெயை ஊற்றி சூடானதும் நம்ம நூக்கில் தோல் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அதை வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் உளுந்து, 4-5 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம், அப்புறம் 3 வரமிளகா இதெல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும் வெங்காயம். அதையும் சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சமாக புளி சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அது அதே சூட்டில் நல்லா வதங்கிடும் புளி. அதுக்கப்புறமா இது ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த காயும் சேர்த்துக்கலாங்க. கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை கொஞ்சம் கொர கொரப்பாக கெட்டியாக அரைச்சிங்கன்னா சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்லா நைஸாக அரைச்சிங்கன்னா சட்னி யூஸ் பண்ணிக்கலாம். இது இட்லி தோசைக்கெலாம் நல்லாயிருக்கும். அப்புறம் ஆஸ் யூஷுவல் மாதிரி நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நூக்கல் சட்னி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.